அஸ்ஸலாமு அலைக்கும். சமீபத்தில் ஒரு திருமணம் ஒன்று நெல்லை மாவட்டத்தில் நடந்திருக்கு. மிகப்பெரிய ஒரு ஆடம்பரமான ஒரு திருமணம். இந்த திருமணத்தில் ஜமாத்துல் உலமாவுடைய தலைவராக இருக்கக்கூடிய பி ஏ காஜா மொயினுதீன் பாக்கவி அவங்க கலந்துருக்கிறாங்க. மாமாக்காவுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய அப்துல் சமது அதில் கலந்துருக்கிறாரு. அவர்கள் கலந்து கொண்ட அந்த திருமண நிகழ்ச்சியுடைய புகைப்படம் சமூக வலைதளங்களில் பரவி கொண்டிருக்கிறது. இந்த திருமணத்தை பொறுத்தவரை சனி ஞாயிறு என்று சொல்லி இரண்டு நாட்கள் மிகப்பெரிய ஒரு ஆடம்பரமாக அந்த திருமணம் நடந்திருக்கிறது. ஒரு அரசியல் பிரமுகருடைய இல்ல திருமணம் அது. அந்த திருமணத்தில் மிகப்பெரிய அனாச்சாரங்களும் மார்க்கத்திற்கு முரணான காரியங்களும் மிகப்பெரிய அளவிற்கான ஆடம்பரமும் அந்த திருமணத்தில் நடைபெற்றிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் பேருக்கு விருந்து ஏற்பாடுகளை தடால் புடால் என்று செய்திருக்கின்றார்கள். இந்த திருமண நிகழ்ச்சியில் ஜமாத்துல் உலமா தலைவர் போய் கலந்து கொண்டது மிகப்பெரிய ஒரு அதிர்வை வந்து இந்த சமூகத்தில் ஏற்படுத்தியிருக்கிறது. பொதுவாகவே இன்னைக்கு சமுதாயத்துடைய சூழ்நிலை எப்படி இருக்கின்றது, இஸ்லாமிய திருமணங்கள் என்று கேலி குத்தாக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறது. இஸ்லாமியர்கள் திருமணம் செய்ய வேண்டும் என்று சொன்னாலே அதற்கு பல லட்சங்கள் தேவை என்ற ஒரு நிலை உருவாக்கப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டிலே வாழக்கூடிய சகோதரர்கள் திருமணத்திற்காகவே தங்களுடைய மொத்த வாழ்நாளையும் தொலைத்து கொண்டிருக்கக்கூடிய அளவிற்கான ஒரு அவல நிலை இஸ்லாமிய சமூகத்தில் ஏற்பட்டிருக்கிறது. திருமணம் என்ற அந்த ஒரு நிகழ்விற்காகவே காலம் காலமாக வெளிநாடுகளிலே ஒட்டகம் மேய்க்கக்கூடியதாகவும் மிகப்பெரிய கடுமையான வேலைகளை செய்யக்கூடிய ஒரு நிலைக்கும் இந்த இஸ்லாமிய சமுதாயம் தள்ளப்பட்டிருக்கிறது. பல லட்சங்கள் செலவு செய்துதான் திருமணத்தை நடத்த வேண்டும் என்ற ஒரு சூழல் இஸ்லாமிய சமூகத்திலே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. பந்தல் அமைக்க வேண்டும், அதற்காக தோரணங்கள் கட்ட வேண்டும், பத்திரிகைகள் அடிக்க வேண்டும், ஊர் முழுக்க லைட் செட்டு போடணும், அதுக்கு ஊர்வலம் போகணும், நிறைய ஊரே அழைச்சி விருந்து போடணும் இப்படின்னு சொல்லி இஸ்லாமிய சமுதாயம் திருமணத்தை மிகப்பெரிய ஒரு ஆடம்பரமான ஒரு சூழலுக்கு கொண்டு சென்று மிகப்பெரிய ஒரு நிலை இருக்கும்போது இதையெல்லாம் எதிர்த்து எளிமையான திருமணங்களை வலியுறுத்தி தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக நாம் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் உலமா சபையுடைய தலைவராக இருக்கக்கூடிய பிஏகே என்று அழைக்கப்படக்கூடிய காஜா மொயினுதீன் பாக்கி அவங்க போய் கலந்துக்கிட்டது ரொம்ப பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. இவ்வளோ பெரிய ஒரு அந்த இடத்துல வெட்கி தலைகுனியக்கூடிய அளவிற்கான ஒரு நிலை அங்கே இருக்கக்கூடிய சமுதாயத்தை சார்ந்த மக்களுக்கும் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு உலமா சபையுடைய தலைவர் இப்படி போய் அந்த சபையில் கலந்து கொள்ளணுமா? இஸ்லாமிய சமுதாயத்துடைய இந்த திருமண நிலைகள் இன்னைக்கு எப்படி மாறிக்கொண்டிருக்கிறது, இதையெல்லாம் கண்டிக்க வேண்டிய இடத்தில் உள்ளவர் நாலாந்தர நிலையில போய் நிற்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அதில் மாமாக்காவுடைய பொதுச் செயலாளர் அப்துல் சமது கலந்திருக்கிறாரு. அவங்க சார்பாக கூட ஐபிபி என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய பிரச்சார பேரவை என்ற பெயரில் வைத்துக்கொண்டு மார்க்க பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இஸ்லாமிய மார்க்கம் திருமணத்தை எப்படி நடத்த சொல்கிறது, அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி திருமணத்தை காட்டி தந்தார்கள் என்பதையெல்லாம் தூக்கி ஓரமாக போட்டுவிட்டு மக்களை நாங்கள் மார்க்கத்தின் அடிப்படையில் வழி நடத்தக்கூடிய என்று சொல்லக்கூடியவர்களும் உலமா சபையுடைய தலைவராக இருக்கக்கூடியவரும் இந்த சபையில் போய் கலந்து கொள்கிறார்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்களே, திருமணம் என்று சொன்னால் திருமணம் எப்படி இருக்க வேண்டும், திருமணம் எப்படி நடத்தப்பட வேண்டும், திருமணத்துடைய வழிமுறைகள் என்ன, அழகாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. திருமணத்திலே கவனிக்க வேண்டிய ஒன்று என்னவென்று சொன்னால் எளிமைதான். மிக குறைந்த செலவில் திருமணம் நடத்தப்பட வேண்டும். மணமகனுக்காகவும் மணமகளுக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். ஒரு திருமணத்திற்கு செல்கிறோம் என்று சொன்னால் மணமகனுக்கும் மணமகளுக்காகவும் திருமணம் என்று சொன்னால் திருமணத்திற்கு செல்ல வேண்டியவர் செய்ய வேண்டிய ஹக்கு என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, பாரக் அல்லாஹு லக்க வ பாரக் அலைக்க வ ஜம பைனகுமா ஃபி கைர். ஒரு திருமணத்திற்கு செல்கிறோம் என்று சொன்னால் அந்த மணமகனும் மணமகளும் அவர்களுடைய திருமண வாழ்க்கைக்கு பின்னால் உள்ள அந்த வாழ்க்கைக்கு தேவையான பரக்கத்திற்காக, அந்த அபிவிருத்திக்காக நீங்கள் துவா செய்யுங்கள் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. திருமணம் என்று சொன்னாலே அந்த திருமணத்தில் நம்ம கவனிக்க வேண்டியதே முக்கியமானது பரக்கத்து தான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அகலமும் நிக்காஹி பரக்கா ஐசருக்குமுனா. எந்த திருமணம் எளிமையாக நடத்தப்படுகிறதோ, குறைந்த செலவில் நடத்தப்படுகிறதோ அதில் அல்லாஹ்வுடைய பரக்கத்து அதிகமாக இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. அப்ப இன்னைக்கு சமூகத்தில் மிகவும் பின்தங்கி இருக்கக்கூடிய இந்த சமூகமாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமூகத்தில் சமூக சிந்தனையோடு இருக்கிறார் உலமா சபை தலைவர். சிஏஏ போராட்டத்தில் வந்து கலந்து கொண்டார், முன்னாடி நின்னாரு, தலைமை தாங்கினாரு, அந்த அமர்வுக்கு வந்தார், இந்த அமர்வுக்கு வந்தார்னு பேசுறாங்க. சமூகத்துடைய இந்த நிலை என்ன? ராஜேந்திர சச்சாருடைய அறிக்கை என்ன சொல்லுது? நீதிபதி ரங்கநாத் மிஸ்ராவுடைய அறிக்கை என்ன சொல்லுது? மலைவாழ் மக்களை விட, பழங்குடியின மக்களை விட முஸ்லிம்கள் பின்தங்கி இருக்கிறார்கள், கல்வி கற்கவில்லை, ஏழ்மை நிலையில் இருக்கிறார்கள், வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறார்கள். இந்த சமுதாயம் பின்தங்கி இருக்கக்கூடிய இந்த சமுதாயம் திருமணம் என்று வந்துவிட்டால் அதற்கு மிகப்பெரிய பொருட்செலவு செய்ய வேண்டியிருக்கிறது. இதை ஒரு சமூக அக்கறையோடு அணுகணுமா இல்லையா? உலமா சபை தலைவராக இருக்கக்கூடியவங்க இதை சமூக அக்கறையோடு, இன்னைக்கு ஏழைகள் திருமணம் முடிக்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்க, அண்ணன் அப்படி பண்ணிட்டான், மாமன் இப்படி பண்ணிட்டான், பக்கத்து வீட்டுக்காரன் இப்படி பண்ணிட்டான்னு திருமணம் என்று சொன்னாலே அதற்கு ஆடம்பரத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. திருமணம் என்பது நபி வழியிலே எப்படி இருக்கிறது, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது எப்படி இருக்கிறது, இன்னைக்கு சமூகத்தில் எப்படி இருக்கிறது, இதை மாற்ற வேண்டிய பொறுப்பில் உள்ள சமூக தலைவர்களும் உலமா சபை தலைவர்களும் இப்படி போய் இந்த ஆடம்பர திருமணத்தில் பங்கு கொண்டு அதுல போய் போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தா, அப்ப இன்னைக்கு சமூகத்தில் எதை வழி நடத்த வேண்டுமோ, சமூகத்திற்கு எதை சொல்ல வேண்டுமோ அதை சொல்லாமல் இப்படி செய்யக்கூடியது சமூகத்தில் உள்ள மக்கள் தலை குனிந்து, அரசியல் கட்சிக்காரன் ஆயிரம் செய்வான், வசதி இருக்கிறவன் ஆயிரம் செய்வான், ஏழை மக்களும் இன்னைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமுதாய மக்களுடைய நிலைமை என்ன, இதை யோசிச்சு பார்க்கணுமா இல்லை? அதை மறந்து விட்டு இவர்கள் போய் இது மாதிரியான நிகழ்வுகளில் கலந்து கொள்வது எப்படிப்பட்ட நிலை ஏற்படுத்தும்? நாங்கள் கல்விக்கடல் கசாலியுடைய வாரிசு, உலமாக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் நபிமார்களுடைய வாரிசுகள் பேசுறாங்க. உலமாக்கள் நபிமார்களுடைய வாரிசு என்பது ஒரு லைஃபான செய்தி. ஆனா இன்னைக்கு அதை தூக்கி வைத்துக் கொண்டு உலமாக்கள் வந்து நபிமார்களுடைய வாரிசுகள் பேசுறோமே, இப்படியான விஷயங்களை பொதுமக்களுக்கு கொண்டு போய் சொல்றோமே, நபிமார்கள் எப்படி இருந்தாங்க, அல்லாஹ்வுடைய தூதருடைய திருமண நடைமுறை என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, திருமணம் என்பது என்னுடைய நடைமுறை, நிக்காஹ் வந்து என்னுடைய சுன்னத்து, இந்த சுன்னத்தை யார் புறக்கணிக்கிறீங்களோ அவங்க என்ன சார்ந்தவர் இல்லைன்னாங்கல்ல.
அப்ப இந்த சுன்னத்தான நடைமுறையை அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி செய்தார்களோ அப்படி இன்னைக்கு சமூகத்தில் நடைமுறைப்படுத்தப்படுகிறதா? சமூகத்தில் அப்படி கடைபிடிக்கப்படுகிறதா? திருமணம் என்று சொன்னாலே பந்தல் போடணும், ஊர்வலம் பண்ணணும், இசை கச்சேரி வைக்கணும், பெரிய அளவுக்கு ஆடம்பரம் பண்ணணும், பத்திரிக்கை அடிக்கணும், மண்டபம் பிடிக்கணும், விருந்து உபசரிப்பு பெருசா இருக்கணும்லாம் பேசுறாங்கல்ல. இதெல்லாம் மாத்தி இருக்கணுமா இல்லையா? ஒவ்வொரு இடங்களையும் பாருங்க, இன்னைக்கு நாகூர்ல ஒரு திருமணம் நடக்குது, மக்கள் வராங்கன்னு சொல்லி எலிபேடு அமைக்கிறாங்க, அவர்களுக்கு ஏற்ற மண்டபம் கிடைக்கலன்னு சொல்லி ஒரு பெரிய இடத்தை பிடிச்சி அதற்கு ஷெட் அமைக்கிறாங்க, இசை கச்சேரிகள், ஊர்வலங்கள் இப்படியெல்லாம் நடக்குது. இதெல்லாம் உலமா சபை கண்டிக்கணுமா இல்லையா? உலமா சபை தலைவராக இருக்கக்கூடியவங்க, சமூக அக்கறையோடு இருக்கக்கூடியவங்க, மார்க்க பிரச்சாரத்தை மக்களிடத்தில் சரியாக கொண்டு போய் சேர்க்கிறோம் என்று சொல்லக்கூடியவங்க, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் செய்யக்கூடிய பிரச்சாரங்களை எல்லாம் விமர்சனம் செய்யக்கூடியவங்க, அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த அடிப்படையில் திருமணங்கள் இருக்கிறதா இன்னைக்கு சமூகத்துல? இவர்கள் போய் கலந்து கொண்ட அந்த திருமணத்துல ஹிஜாப் பேணப்படலை, அந்த சபையில ஒரு நாலாந்தர ஒரு நிலையில போய் நிற்கிறார் என்று சொன்னால் இது ஒரு உலமா சபை தலைவருக்கு அழகா? இது இப்படி போய் கலந்துக்கிறது தான் ஒரு உலமா சபை தலைவருடைய வேலையா? இன்னைக்கு மார்க்கம் எப்படி இருக்கிறது, இன்னைக்கு சமூகம் எப்படி இருக்கிறது, மார்க்கத்தை பின்பற்றாத இஸ்லாமிய மக்கள் இருக்கிறார்களே, அவர்களிடத்தில் உபதேசம் செய்ய வேண்டுமே, இதை மாற்ற வேண்டும் என்ற அந்த அக்கறை இல்லாமல் இதில் போய் கலந்து கொண்ட ஒரு நிகழ்வு என்பது இன்னைக்கு சமூகத்தில் மற்ற மக்கள் அவர்களை சார்ந்தவர்களே இன்னைக்கு தலை குனிந்து நிற்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுத்தி இருக்கிறார். உலமா சபையில் உள்ளவங்க இதை கண்டிக்கணும். சமூகத்தில் இன்னைக்கு எளிமையான திருமணங்கள் நடப்பதற்காக வலியுறுத்தின பல இடங்கள்ல இன்னைக்கு வரதட்சணை வாங்கக்கூடிய திருமணங்களை சுன்னத் ஜமாத்தை சார்ந்தவங்க நாங்கள் நடத்தி வைக்க மாட்டோம், அதற்கான ரத்தம் தர மாட்டோம், அதற்காக இடம் தர மாட்டோன்ற பல முடிவுகளை எடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் வரவேற்கக்கூடிய. அது போன்று இன்னைக்கு சமூகத்தில் இன்னைக்கு ஆடம்பர திருமணங்கள் இருக்கிறது, அதை எளிமையான திருமணங்களாக நடத்துவதற்கும் உலமா சபை வந்து அதற்கான வழிகாட்டுதலை மக்களுக்கு தரணும். அதை விட்டுட்டு இதில் போய் கலந்துக்கிட்டு இதை ஆர்வப்படுத்தி இதன்பால் மக்கள் வரக்கூடிய ஒரு நிலையை அவர்கள் ஏற்படுத்தி விடக்கூடாது என்பதை தான் நம்ம இன்னைக்கு அவர்களுக்கு ஒரு ஆலோசனையாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.